Welcome to விசாகா ஈஸிலேர்னிங். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா inverse trigonometric functions. So அதில் என்ன பார்க்க போகிறோன்னா மதிப்பு காண்க sine inverse of sine 5 இதனோட வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதனோட மதிப்பு என்னன்னு சொல்லி நம்ம ஒர்க் அவுட் பண்ணி சொல்லணும். ஸோ அப்போ இந்த சம்முக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அதாவது sine inverse of sine 5 இதனோட வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லி தான் கேட்டிருக்காங்க. இப்போ சைன் 5 அப்படின்றது ரேடியனில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து டேரெக்டாக ஒர்க் அவுட் பண்ண முடியாது. நமக்கு என்ன கான்செப்ட்னா சைனோட வேல்யூ -π/2லேருந்து +π/2க்குள்ளே இருக்கணும். ஸோ அதுக்குள்ளே வந்தால் தான் சைனோட வேல்யூ என்னன்னு ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஆனால் 5ன்றது இந்த ரெண்டு வேல்யூக்குள்ளே வரல. அதாவது இப்போ பையோட வேல்யூ 3.14 மைனஸ் இருந்தாலும் minus divided by 2, 3.14 divided by 2. So இந்த ரெண்டு வேல்யூக்குள்ளே இந்த ரெண்டு வேல்யூவையும் எழுதியாச்சு. ஓகேங்களா? 3.14. ஸோ இதை டிவைட் பண்ணால் என்ன வரும்னா -1.57, 1.57 வரும். ஸோ அப்போது சைனோட வேல்யூ -1.57லேருந்து 1.57க்குள்ளே இருந்தால் தான் சைனோட வேல்யூ கண்டுபிடிக்க முடியும். இங்கே வந்து சைன் 5ன்னு இருக்குது. ஸோ அப்போ இந்த வேல்யூ விட அதிகமாக இருக்குது, அப்போ கண்டுபிடிக்க முடியாது. ஸோ டேரெக்டாக கண்டுபிடிக்கும். ஸோ இதுக்கு வேறு மெத்தட் யூஸ் பண்ணி தான் இதை ஒர்க் அவுட் பண்ணி கண்டுபிடிக்கணும். ஸோ அப்போ வேறு மெத்தட் யூஸ் பண்ணோம்னா சைன் இன்வர்ஸ் ஆஃப் சைனை வந்து நம்ம பிரிச்சுக்கலாம். 2 பை இந்த வேல்யூவில் 2 பை, ஒரு 2 பை ஆட் பண்ணி ஒரு 2 பையை சப்ட்ராக்ட் பண்ணி நம்ம ஒர்க் அவுட் பண்ணி தான் இந்த சைனோட வேல்யூ கண்டுபிடிக்க முடியும். Sine inverse of sine 2 pi, ஒரு 2 பை ஆட் பண்ணி ஒரு 2 மைனஸ் சப்ட்ராக்ட் பண்ணி ப்ளஸ் 5 இங்கே இருக்க வேல்யூ. ஸோ இந்த மாதிரி தான் இந்த சம்ம ஒர்க் அவுட் பண்ணிக்கிறோம். அதாவது sine inverse of sine 2 pi, ஒரு 2 பை ஆட் பண்ணியிருக்கேன், ஒரு 2 பையை சப்ட்ராக்ட் பண்ணியிருக்கேன், ப்ளஸ் இங்கே இருக்க 5, இதை வச்சு தான் ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணால் சைன் இன்வர்ஸ் ஆஃப் இதை காமனாக எழுதலாம். ஓகேவா? Sine inverse of sine 2 pi minus 2 pi minus 5. அது உள்ளே சப்ட்ராக்ட் பண்ணிங்கன்னா minus 2 pi minus into minus plus 5 இந்த மாதிரி வந்துடும். ஸோ இதை பிரித்து எழுதியிருக்கேன், அவ்வளோதான். ஸோ சைன் 2 பைன்னு வரும். ஸோ இப்போ ஒர்க் அவுட் பண்ணோம்னா சைன் இன்வர்ஸ் ஆஃப் இந்த value sine 2 pi, sine 2 பையோட வேல்யூ வந்து 360 டிகிரி. ஸோ அப்போ சைன் 360 டிகிரி வந்து 0. ஸோ அப்போ அது 0ஆகும் போது பேலன்ஸ் வந்து சைன் Minus 2 pi minus 5 தான் இருக்குது. ஓகேங்களா? அதாவது இந்த வேல்யூ சைன் டூ பைன்னு இருக்குது. இப்போ sine 2 pi equal to 360 degree. அப்போ sine 360 degree 0. So ஜீரோன்றதுனால இந்த டேர்ம் ஃபுல்லாகவே ஜீரோ ஆகிடுது. இந்த சைன் இதுக்கும் காமன்றதுனா பேலன்ஸ் இருக்கிறது sine minus 2 pi minus 5 தான் இருக்கும். சரியா? ஸோ இந்த மைனஸால் உள்ளே பெருக்கிக்குவோம். அதாவது sine inverse of sine minus into minus plus வந்துடும். அப்போது 5 minus 2 pi, 5 minus 2 பைன்னு வந்துடும். ஸோ 5 மைனஸ் 2 பைன்னு இப்போ ஃபைவ் எழுதிக்குவோம். ஓகேங்களா? ஃபைவோட வேல்யூ 5 0 0ன்னு வந்துடும். ஃபைவ் டூ பைனா பையோட வேல்யூ 3.14. 3.14 into 2னா 6.28ன்னு வரும். ஸோ இதை சப்ட்ராக்ட் பண்ணோம். அதாவது 6.28லேருந்து 5.00 சப்ட்ராக்ட் பண்ணால் 8 2 மைனஸ் பண்ணுறோம் 0.1, அதாவது மைனஸ் 1.28 வரும். இப்போ மைனஸ் 1.28 இருந்து இந்த ரெண்டு வேல்யூக்கு நடுவில் இருக்கும். சரிங்களா? ஸோ அப்போ இந்த ரெண்டு வேல்யூக்கு நடுவில் இருக்கும்போது இப்போ சைனோட வேல்யூ நமக்கு இந்த சைன் இன்வர்ஸ் ஆஃப் எப்படி எழுதலாம்னா ஒன் பை சைன் எழுதணும். Sine inverse equal to one by sine into சைன்னா cancel ஆகிடும். இப்போ ரிமைனிங் இருக்கிறது 5 minus 2 pi. 5 minus 2 பைன்றது தான் இந்த மாதிரி பிரித்து எழுதிருக்கோம். ஸோ அப்போ இந்த வேல்யூ வந்து இந்த ரெண்டு வேல்யூக்கும் நடுவில் இருக்குன்றதுனால belongs to minus pi by 2, pi by 2. So அப்போ இந்த value sine inverse of sine பையோட வேல்யூ வந்து 5 minus 2 pi. So இதுதான் இதுக்கான வேல்யூ. ஸோ சிம்பிள் ஸ்டெப் தான். ஓகேங்களா? ஸோ வேல்யூ சைனோட வேல்யூ வந்து மைனஸ் பை பை டூலேருந்து ப்ளஸ் பை பை டூக்குள்ளே இருக்கணும். ஸோ அப்போ பார்த்தோம்னா வேல்யூ வந்து மைனஸ் 1.57லேருந்து 1.57க்குள்ளே வரணும். ஸோ இது அது ஃபைவ்ன்றது அதிகமாக இருக்குது. ஸோ அப்போ என்ன பண்ணுறேன்னா ஒரு டூ பை ஆட் பண்ணி ஒரு டூ பையை சப்ட்ராக்ட் பண்ணி நம்மளே ஒர்க் அவுட் பண்ணி வந்துடும். இங்கே சைன் டூ பை வந்து 360 டிகிரி ஜீரோ ஆகிடுச்சு. ஸோ ரிமைனிங் இருக்கிறது minus 2 pi minus 5. இதை சிம்பிளிஃபை பண்ணோன்னா நமக்கு வேல்யூ வந்து ஃபைவ் மைனஸ் டூ பைன்னு வருது. ஸோ அப்போ இந்த வேல்யூ வந்து மைனஸ் பை பை டூலேருந்து ப்ளஸ் பை பை டூக்குள்ளே இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.